Hey hi hello my families, welcome to all. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகச்சிறப்பு வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் கோவிலை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவில் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் புட்லூர் அப்படின்ற ஒரு வில்லேஜ் இருக்குது. அந்த வில்லேஜ் பக்கத்தில் ராமாபுரம்ன்ற வில்லேஜில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் இருக்க சாமி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் இருக்காங்க. இவங்களுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. அவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா பூங்காவனத்தம்மன் அப்படி சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வந்து நமக்கு கர்ப்பிணி, நிறைமாத கர்ப்பிணியை காட்சி தருவாங்க. ஸோ கர்ப்பிணியை காட்சி தருவாங்க அப்படின்ற போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து மிக சிறப்பு வாய்ந்த கோவில். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டவங்களுக்கு இது ஒரு மிக சிறப்பு வாய்ந்த கோவிலாக இருக்கும். ஸோ குழந்தை வரம் வேண்டி நிறைய பேர் இங்கே தொட்டில் கட்டிட்டு போகிறாங்க, அம்மனை தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு உடனடியே உடனடியாக அம்மா வந்து குழந்தை பாக்கியம் தராங்க. ஸோ என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். லாஸ்ட் இயர் வெட்டிங் ஆனிவர்சரிக்கு நானும் என் ஹஸ்பண்டும் கோவிலுக்கு போயிருந்தோம். குழந்தை வரம் வேண்டி நாங்கள் தொட்டில் கட்டிட்டு வந்தோம். ஸோ இந்த இயர் வெட்டிங் ஆனிவர்சரிக்கு நாங்கள் வந்து சண்டே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெட்டிங் ஆனிவர்சரி, அதுக்காக கோவிலுக்கு போயிருந்தோம். நானும் ஹஸ்பண்ட் பாப்பா. ஆமாங்க, இந்த ஒன் இயரில் எங்களுக்கு வந்து பாப்பா உடனே வந்து அம்மன் வந்து வரம் வரம் கொடுத்துட்டாங்க. ஸோ இது போல் உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி யாராச்சும் குழந்தை வரதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த கோவிலை நீங்கள் அவங்களுக்கு ரெஃபர் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேண்டிக்கிட்டு போகிறவங்க கத் ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்கன்னா அஞ்சாவது மாதம், ஏழாவது மாதம் ப்ளஸ் ஒன்பதாவது மாதம்லாம் வந்து இங்கேயே வந்து இந்த ஆலயத்தில் வந்து வளைகாப்பு நடத்திக்கிறாங்க. ஸோ இந்த சண்டே நாங்கள் போயிருந்தோம். பட் அம்மா வந்து பார்க்க முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சு. ஏன்னா இங்கே நிறைய வளைகாப்பு அன்றைக்கி வந்து நிறைய வளைகாப்பு நடந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இருபது இருபத்தஞ்சி பேருக்கு மேலே வளைகாப்பு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அம்மாவை எங்களால் பார்க்க முடியல. ஸோ வெளியவே நாங்கள் கற்பூரம் ஏற்றிட்டு தேங்காய் உடச்சிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்காச்சும் அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னாக்கா நீங்கள் தாராளமாக ரெஃபர் பண்ணலாம். Thank you, thank you all.